இனியவர்களே, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிற சமண அறமலை பள்ளிகளிலே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பள்ளியாக நெகனூர்பட்டி அறமலை பள்ளி இருந்து கொண்டிருக்கிறது. செஞ்சி நகரத்திலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலே இருந்து கொண்டிருக்கிற இந்த சிற்றூரிலே அடுக்கங்குன்று என்கிற பெயராலே இங்கே மூன்று பெரும் பாறைகள் ஒன்றின் மேல் ஒன்று அடுக்கப்பட்டிருக்கிற காட்சியை நீங்கள் இந்த பள்ளிக்கு வருகிற பொழுது காணுகிற பேற்றினை பெறலாம். மிக அற்புதமாக தமிழி என்று சொல்லுகிற தமிழ் பிராமி கல்வெட்டு அது உருவாக்கப்பட்டு அதற்கும் பின்னாலே கிபி மூன்று நான்காம் நூற்றாண்டு வாக்கிலே உருவான வட்டெழுத்து, அந்த வட்டெழுத்து குறிப்பிடுகிற ஒரு அற்புதமான தகவலாக செக்கந்தி தாயரு செக்கந்தண்ணி செய்வித்த பள்ளி என்கிற ஒரு சிறப்பான கல்வெட்டு இந்த பள்ளியிலே இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாம் நீங்கள் யார் என்று கேட்டால் உங்களுடைய தந்தையார் தாயார் பெயரை சொல்லி அவருடைய மகன் என்று நாம் சொல்லுவோம். அந்த தாத்தா பாட்டியினுடைய பெயரை சொல்லி அவருடைய பேரன் பேத்தி என்று சொல்லுவோம். மாறாக இங்கே மகளுடைய பெயரை சொல்லி அவருடைய தாயார் என்று குறிப்பிடுகிற அளவு அந்த மகள் மிகவும் சிறப்போடு இருந்திருக்கிறார். இங்கே துறவிகளுக்கு பள்ளி அவர்களுக்கு கல் படுக்கைகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறார் என்பது குறித்தான கல்வெட்டு தகவல்கள் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றன. சமீப காலத்திலே இது மிகவும் சிக்கலுக்கு இலக்காக்கப்பட்ட பொழுது இந்த அறமலை பள்ளி அதை பாதுகாக்கிற முனைப்பை இங்கே அருகாமையிலே பாறைகள் தகர்க்கப்பட்டு இந்த பள்ளி பின்னமாக்கப்படும் என்கிற ஒரு பிரதானமான சூழலில் குறிப்பாக இந்த பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய முயற்சியாலே இந்த இடம் இன்றைக்கு தமிழக அரசாங்கத்தினுடைய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பாறையை சுற்றி இரண்டு பக்கத்திலும் கல் படுக்கைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. சமீபமாக இந்த பள்ளி தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தொல்லியல் துறையினுடைய பராமரிப்பின் கீழ் வந்த பிறகு நம்முடைய சகோதரர் அகலூர் ஜோலாதாஸ் அவர்கள் இங்கே பராமரிக்கிற பணியினை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதோ சகோதரர் ஜோலாதாஸ் அவர்கள் இருக்கிறார். அது இப்ப என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
போன வருஷம் ஜ இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஜனவரி மார்ச் மாதம் இந்த இடம் வந்து கல் முள்ளுலாம் அதிகமாக இருந்தது. வரக்கூடிய அளவுக்கு பார்வையாக பார்வையாளர்லாம் வர முடியாத அளவுக்கு இருந்தது. இப்போ நான் வரும்போது எல்லாத்தையும் பராமரித்து எல்லாம் போக்குவரத்துலாம் வந்து கலெக்டர், தாசில்தார், பிடிஓ எல்லாரையும் வந்தாங்க, வந்து போகிறாங்க.
வந்து போறாங்க.
சமணர்களும் வந்து போகிறாங்க, வந்து வந்து போகிறாங்க.
வெரி குட்.
ஒரு மிகப்பெரிய ஒரு பொ- பொக்கிஷமாக நமக்கு கிடச்சிருக்குது. நம்ம சம
ரொம்ப அற்புதம். நானே ஒரு பத்து ஆண்டுகளா வந்துகிட்டு இருக்கேன். அப்பெல்லாம் சாதாரணமா இங்க உள்ள வந்தா ஒரே முள்காடு மாதிரி தான் இருக்கும். இந்த படுக்கைகளை பார்க்க முடியாது. எந்த இடத்துல கல்வெட்டு இருக்கு அப்படிங்கிறதே சரியா தெரியாது. அதெல்லாம் நீங்க ரொம்ப சுத்தமா வச்சிருக்கீங்க. ரொம்ப தொடர்ந்து அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ற ஒரு வேலையையும் ரொம்ப அருமையா செஞ்சுக்கிட்டு வரீங்க. உண்மையிலே பெருமைக்குரிய ஒரு விஷயம். அது இப்போ உங்க டெய்லி ஊருக்கு ஊர்ல இருந்து நீங்க வந்து போயிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், காலையில் ஏழு மணிக்கெலாம் வந்துடுவோம் சார்.
ஆ ஓ, அவ்வளோ நேரம் உழைக்கிறீங்க.
சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் இந்த இடத்துல இருப்பேன்.
Very good.
ஈவெண்ட்லாம் வந்து வராங்க, எல்லாருமே பார்வையாளர்லாம் வராங்க. ப பள்ளி கல்லூரி மாணவிகள் எல்லோரும் வராங்க, வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
ஆ சமணர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இது
இன்னும் நிறைய பேர் வரணும், அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு?
சமணர்கள் அனைவரும் இந்த அரி சுற்றுலாத்தலமாக ஆக்கணுன்றது என்னுடைய விருப்பங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. அருகாமையில் ஏதாவது இது மாதிரி தடயங்கள் இருக்குங்களா?
தொண்டூரில் இருக்குங்க.
தொண்டூர், அதுக்கு பக்கத்துல
தொண்டூர் அதுக்கு பக்கத்தில் இந்த பக்கத்தில் தான் இருக்குது. கீழ்கூடலூர்ன்ற ஊரில் இருக்குது.
ஆ அங்கேயும் வெடால் அந்த மாதிரியான பகுதிகளில் இருக்கு.
அங்கே இருக்குது, பெரியதாக இருக்குது.
மிக்க மகிழ்ச்சி. அண்ணன் சகோதரர் ஜோலாதாஸ் அவர்களுடைய அரிய பணிக்கு நயினார் ஃபேமிலியினுடைய உளமார்ந்த பாராட்டுக்களை இந்த